லோ சிசி பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு டியூடு லோ சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஹே டியூடு, வால்பாறை பார்ட் 2 வீடியோ தான் டியூடு இது. இப்போ வால்பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 63 கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock மேலே ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த பெட்ரோல் பங்கு தான் ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம் டியூடு. அப்படியே கூகுள் குட்டி சாத்தான் இங்கேருந்து ஒன்றரை மணி நேரம் கிட்ட சொல்லுது. பார்ப்போம் மழை பெய்யுதா இல்லைனா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிளைமேட்டு. அண்ட் நான் வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா என்னோட பேர் தான் ஜெயிச்சு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போட போகிறேன். என்ன டூத்லெஸ்ஸே பறக்க ரெடியா டியூடு? எவ்வளோ மிஸ்ட்டு வந்து பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து இதுவாயிருச்சு. நம்ம பாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 426 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூத்லெஸ் பையனை ட்ரைவ் பண்ணியிருக்கோம். டியூடு அட்லாஸ்ட் நாங்கள் பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்பியாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு 64 கிலோமீட்டர் வருது. 1 hour 40 மினிட்ஸ்னு சொல்லிட்டு கூகுள் குட்டேஷா தான் சொல்லுது. வைசரை க்ளோஸ் பண்ணவே முடியல, ஒரு செம்ம ஃபாகு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வைசர் ஓப்பன் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். நாய்ஸ் அவ்வளோ கேட்குமான்னு தெரியல. அண்டு வேறு லெவல் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல அங்கே கிளைமேட்லாம் வேறு. ஹோப்ஃபுல்லி மழை பெய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆடியோ அப்போ தான் கேட்கும். இந்த மைக் அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது பா டியூடு அங்கே பார்த்தீங்களா? பா வேற மாதிரி டியூடு. அண்டு நீங்கள் இப்போ தான் பார்ட் 2 வீடியோ பார்க்குறீங்கன்னா பார்ட் 1 பார்த்துட்டு பார்க்கலனா கூட பிரச்சனை இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் பார்ட் 1 பாருங்க டியூடு. அது ஒன்றே குழப்பம்லாம் வராது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் பாண்டியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறையில் ஐ மீன் இந்த வால்பாறைக்கு ஒன்றும் 64 கிலோமீட்டருக்கு. ஐ மீன் இந்த டெசிக்னேஷன் வந்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோ தான் டியூடு. உங்களுக்கு மிஸ்டெல்லாம் அவ்வளோ விசிபிளான்னு தெரியுதான்னு தெரில, ஆனால் செம்ம மிஸ்ட் டியூடு சூப்பராக இருக்குது. இருங்க 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்களேன். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற போகிற ஹில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுது. பட் ஆனால் இப்போ அவ்வளோ மிஸ்ட்டு ஒரு நாளாக ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு டியூடு. அங்கே தான் இருந்தது, பட் இப்போ தெரியல, மிஸ்ட்டு நல்லா கவர் ஆயிடுச்சு. இன்னும் மேலே ஏற ஏற இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு நிறைய வரும்னு நினைக்கிறேன். டியூடு செம்ம மிஸ்ட்டு டியூடு, பார்த்தீங்களா? இங்கேருந்து ஒரு 200 மீட்டருக்கு வந்து ஒன்றும் தெரியல. செம்ம மிஸ்ட்டு டியூடு. இதுக்கே இப்படிதான் இன்னும் மேலே போக போக இன்னும் எப்படி இருக்கும், சும்மா வேற மாதிரி இருக்கும் டியூடு. ஏன்டா இதை பார்த்து இவ்வளோ எக்ஸ்பிரஸ் ஆகணும்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்பெக்ட் கூட ஆவேன் இல்லை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட் ஆவேன். வா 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 வேற மாதிரி டியூடு. இதுதான் ஒரு வேளை சொர்க்கமாக இருக்குமோ? ஐ மீன் உங்களுக்கு அந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டியூடு ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐசிசின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசினா ஐ மீன் அது கொஞ்சம் சஸ்பென்ஷன் அதெல்லாம் நல்லா இருக்குது. பட் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா லோ சிசின்றதுனால இந்த பள்ளத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப தூக்கி தூக்கி போடுது டியூடு. வண்டி பாருங்களேன், ஏம்மா சத்தம் அப்படியே ஓவராக கேட்குது. இருங்க வரேன், இப்போ அந்த வியூ தெரியும் பாருங்க, சும்மா வேற மாதிரி இருக்கு டியூடு. இருங்க வரேன், தெரியுதா?
எப்படி இருக்கு? எனக்கு ஆனால் சும்மா வேற மாதிரி தெரியுது. பின்னாடி சன்செட் ஆகிட்டு இருக்கு. வா வா வா, இதுதான்டா டியூடு. வால்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஆழியார் டேமுக்கு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் சொல்லிட்டு அந்த போர்டில் போட்டிருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியிலேருந்து 451 கிலோமீட்டருக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம் வந்துடும் டியூடு. வால்பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 49 கிலோமீட்டர் டியூடு. இந்த அழகை பார்த்தீங்களா? மலை பக்கத்தில் சன்ரைஸ். வா வா வா, அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம், கல் தோன்றி மண் தோன்றி. அதுக்கப்புறம் பண்ண காப்பிரைட் கிளைம் வந்துடும் நினைக்கிறேன். வா வா வா, என்னடா அழகு, இவ்வளோ அழகா கொட்டி வச்சிருக்கீங்களேடா. இன்னும் அங்கே போனா எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆக போறேன்னு தெரியல. டியூடு மிஸ்ட்டு சும்மா வேற லெவல்ல வந்துருச்சு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மிஸ்ட்டு. வா வா வா, வேற லெவல்ல இருக்கு டியூடு. இந்த ஊர் எப்பவுமே இப்படிதான் இருக்குமா? வா வா, என்னடா வாழ்க்கை இது. ஆனா என்ன ஒண்ணு, ரோட் கண்டிஷன் தான் டியூட் நல்லாவே இல்லை. பா எப்படி இருக்கு பாருங்களேன். ஐயோ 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 எப்பா வேற மாதிரி இருக்குடா. அப்படியே வச்சு கண்ணில் ஒத்திக்கிட்ட போல இருக்கு டியூட் இதெல்லாம். பட் ஆனால் வியூவில் அப்படியே தெரியுமான்னு தெரியல கேமரா கோபுர வியூவில். பட் ஆனால் ரியலாக பார்க்கல சும்மா மிரட்டி விட்டுருது டியூடு. பா செம்ம அழகாக இருக்கு டியூடு. நம்ம இந்த நோட்டு புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்க. அதுவே மிரட்டி விட்டுடுச்சு. அந்த அந்த இடம் தான் சும்மா வேற மாதிரி இருக்கு டியூடு. அப்படியே பார்த்தீங்களா செம்ம மிஸ்டு. வாவ், என்னடா வாழ்க்கை இது, இதுதான்டா வாழ்க்கை டியூடு. டியூடு டியூடு டூத்லெஸ்ஸு இன்னைக்கு நம்ம தெறிக்க விட்டுருவோம். வா வா வா, வால்பாறை 7th heaven சொல்கிறாங்களே அது உண்மைதான் டியூடு. பா மிரட்டி விட்டுருச்சு என்ன
உள்ள தள்ளி போடுங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்க.
டியூடு. நம்ம வால்பாறை வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸு, பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸு. மேபி கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் டியூடு. பா வேற மாதிரி இருக்கு டியூடு. நான் இந்த வீடியோவில் எத்தனை வேற மாதிரி எத்தனை வேற மாதிரி சொல்லுவேன்னு தெரியல. நம்ம அந்த ரோட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற போகிறோம். செம்ம நம்ம டூத்லெஸ் நீ கொடுத்து வச்சோடா ஹில் ஸ்டேஷனில் ஏற போகிறடா. அதுவும் 7th ஹெவனான வால்பாறையில். பார்த்தீங்களா டியூடு? பா மிரட்டி விட்டுருச்சு. வா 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 டியூடு, இங்கே நிப்பாட்டலாமான்னு தெரியல, நிப்பாட்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா? வா வா வா, வேற மாதிரி இருக்கு டியூடு. இந்த இடத்துல இருந்துட்டா எப்படி இருக்கும், சும்மா வேற மாதிரி இருக்கும். நிப்பாட்டலாமான்னு தெரியல, பட்டு நின்று ஒரு ஒரு ஃபோட்டோ எல்லாம் வீடியோஸ் மட்டும் எடுத்துப்போம். டியூடு வழி சும்மா வேறு மாதிரி இருக்குது. வால்பாறைக்கு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 38 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு கூகுள் குட்டேஷ் தான் சொல்லுது. அண்ட் அதுக்கு அந்த இதுலேயும் போட்டுட்டு இருந்தது. அந்த சும்மா வழி மிரட்டி விட்டுருது டியூடு. என்னடா இதை பார்த்து இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகுறேன்னு கேட்காதீங்க. Because நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு இதே மாதிரி ட்ராவல் பண்ண, எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய பிளேஸுக்கு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு நேச்சர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டியூடு. என்னை இதை பார்த்த உடனே அப்படியே என் மனசு பொங்கி எழுந்துருச்சு. வா, ஆனால் வேறு மாதிரி டியூடு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே இருக்க மாதிரி இருந்துன்னு வச்சுங்க வால்பாறை சரௌண்டிங்லேயே டெய்லியும் வந்துட்டு வந்துட்டு போக முடியும். அப்படியே பீஸ்ஃபுல்லாக இது தாண்டா வாழ்க்கைன்ற வாழ்ந்துட்டு போக முடியும். கவி அருவி ஃபால்ஸ் இங்கே இருக்குது. ஆனால் டியூடு இங்கே மயில் நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்கு டியூடு. அது பார்த்தீங்களா, அங்கே கூட ஒரு மயில் உக்காந்துட்டு இருக்கு. டூத்லெஸ்ஸே நீ ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சோண்டா. வா, கார்னர் சும்மா வேற லெவலில் இருக்கு டியூடு. ஆனால் வலிக்கு விடாம கீழே விழுகாட்டாம இருந்தா சரி டியூடு. டூத்லெஸ்ஸே அண்ணனை ரொம்ப நல்லா பார்த்துக்கோ. உன்னை நம்பி தான் வீட்லேயும் உன்னை நம்பி தான் நானும் வந்துட்டு இருக்கேன். வா டியூடு செம்மையா இருக்கு டியூடு. நம்ம மாப்பிள்ளை என்ன சொல்றான்னா வண்டி டயர் ஸ்லிப் ஆகுதுன்னு சொல்றான். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டயர்ல அப்படிதான் இருக்கும். வா வா வா, சின்ன ஃபால்ஸ் டியூடு, கியூட்டா இருக்குல்ல. வா ஏ ஃபால்ஸு ஃபர்ஸ்ட் டைம் டியூடு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது எனக்கு. அதனால தான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகுறேன். என்னடா சின்ன குழந்தை மாதிரி பொங்கி எழுவுறலாம் நினைக்காதீங்க. வாவ், செம்ம கார்னரிங் டியூடு. வாவ், மயில் அங்கங்கே இருக்கு டியூடு. டூத்லெஸ்ஸை பார்த்து ஓட்டிக்கணும். Because டயரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுன்றதுனால ரொம்ப கார்னரிங் நம்மளால் பண்ண முடியாது. மாப்பிள்ளையாக தான் சொல்லிட்டு போகிறான், டயர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரிப்பாக நிற்கலன்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து ஓட்டிக்கணும் டூத்லெஸ் பையனை. அண்டு டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 7 o'clock கிட்ட ஆக போகுது டியூடு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபால்ஸ் இருந்தது. பட் பசங்க என்ன சொல்லிட்டானுங்களா, ரிட்டன் கீழே வரக்குள்ளே பார்த்துக்கலாம், போக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிரும் அதனால சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அகைன் கீழே இறங்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் டியூடு. எனக்கு தெரிஞ்சு மேபி எத்தனை நாள் இங்கே ஸ்டே பண்ணுவோன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. என்னை விட்டாக்கா வருஷம் முழுக்க இங்கேயே கூட இருந்துருவோம் டியூடு. டியூடு இந்த கார்னர் அடிக்குள்ளே அப்படியே எப்படி சொல்கிறது ஒரு ஹாப்பினஸ் வருது. அதுக்கப்புறம் தலையை கிர்ரு சுற்றுற மாதிரி இருக்குது. ஏன்னா ராட் நம்ம வந்து இப்படி ஸ்வங் ஸ்வங் இப்படி சர்க்கஸா அது பேர் தெரில எனக்கு, அது போயிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபீலாக இருக்கு டியூடு. இது அப்படியே இப்படி வளைஞ்சி இப்படி வளைஞ்சி இப்படி வளைஞ்சி வேற மாதிரி இருக்கு டியூடு. டியூடு சும்மா வேற மாதிரி இருக்கு. இருக்கு வேற வெயிட் விட்டுட்டு ஒரு பேர் வியூ மட்டும் காமிச்சிருவேன் உங்களுக்கு. வாவ், பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. 40 கொண்ட ஊசி வளவில் இப்போ தான் நம்ம டியூட் ஃபஸ்ட்டு இப்போ தான் டேர்னிங் வளையிறோம். டூத்லெஸ்ஸே இன்னும் 39 இருக்கு. டூத்லெஸ்ஸே முடியுமா உன்னால? முடிச்சு காட்டுவோம், முடியாததே முடிச்சு காட்டுவா இந்த Chichi autobot. Wow, செம்மையாக இருக்கு டியூடு. நின்று எடுக்கலாம், பட்டு பஸ்ஸில் வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லை டியூடு. அதனால கொஞ்சம் நம்ம எங்கே கொஞ்சம் ஸ்பேஸாக இருக்கோ அங்கே மட்டும் நிற்போம். ஏன்னா மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, ஓகேவா? இந்த சீனரியை பார்த்தீங்களா? டூத்லெஸ்ஸு, வா வா வா, சும்மா வேறு மாதிரி இருக்கு டியூடு. அப்படியே ஃபுல்லாக அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி க்ளவுட்ஸ் தான் டியூடு. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்டு மாதிரி இருக்குது, சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. வா வா, வேறு மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது டியூடு. வா டியூடு, அந்த வியூ பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? டூத்லெஸ் ரொம்ப கஷ்டப்படுவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. டூத்லெஸ்ஸே கொஞ்சம் பொறுத்துக்கடா. வாவ் வாவ் வாவ், இந்த வியூவுக்கு இந்த அழகுக்கு எத்தனை வாவ் தான் சொல்கிறதுன்னு தெரில டியூடு. செகண்ட் ஏர் பின்னு அப்பா செங்குத்தாக ஏறுது டியூடு. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இப்போ தான் செகண்டு கொண்டை ஊசி வளைவே கிராஸ் பண்ணுறோம். இன்னும் 40 கொண்டை ஊசி வளைவு இருக்குது. நம்ம டூத்லெஸ் பையன் என்ன பண்ண போகிறான்னு தான் தெரியல டியூடு. இது பார்த்தீங்களா, ஒலி கொடுக்கவும் ஆறு நடிச்சே போனோமா டியூடு. Because ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் இந்த வழியில் வர முடியும்னு நினைக்கிறேன். அப்படியே இதெல்லாம் எப்படி இந்த ரெண்டு பாறையெல்லாம் இருக்கும்ல, அந்த பாறையை கொடைஞ்சி நடுவில் ரோடு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த ரெண்டு சைடும் பாறை இருக்குது dude. This is fourth hairpin. இன்னும் வால்பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது டியூடு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வரையாடு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. மேபி நம்ம லக்கு இருந்தால் வரையாடை பார்க்கலாம் டியூடு. ஏன்னா வரையாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். Fifth hairpin dude. Hairpin bend dude. Pronounce கரெக்டாக தான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏர்பின் பெண்டு ஆறு நடிச்சு ஏறணும் இங்கெல்லாம். டூத்லெஸ்ஸே அண்ணனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ, உன்னை நம்பி தான் விட்டுறேன். ஆனால் டியூடு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைவ் பண்ணணும். நம்ம வண்டி ஓட்டுற பொறுத்து தான் இருக்குது. நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்ம வண்டி ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இது பாருங்கள், இதே மாதிரி வர இடத்துலலாம் வந்து ஹார்ன் அடிச்சு ஏறணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 6th hairpin bend dude. இது பார்த்தீங்களா எவ்வளோ இந்த இடத்துல பஸ்ஸெல்லாம் ஆனால் எப்படி தான் ஏற்றுறாங்கன்னு தெரில. செம்ம டியூடு. ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அவங்களுக்குலாம். பார்த்தீங்களா, இன்னும் வியூ போக போக இன்னும் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஆழியார் டேமு. 40 ஏர்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பின் பெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது 7வது ஏர்பின் பெண்ட் இது. ஆனால் ஏர்பின் பெண்ட்லாம் சும்மா வேறு மாதிரி இருக்குது டியூடு. நம்ம ரைடிங் ஸ்கில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணும் இதேமாரிலாம். ஆனால் ஆறு நடிச்சே இருக்கணும் இந்த மாதிரி இடத்துலலாம் டியூடு. நம்ம பாண்டியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 459 கிலோமீட்டருக்கு ட்ரைவ் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 32 30 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மங்கீஸுக்கு தான் இங்கே எங்கெங்கே தான் வராடுங்கடா அவனுக்கு. ஹாய் பங்காளிஸ், எப்படி இருக்கீங்க? டியூடு பன்னிலாம் இருக்குது, காட்டு பன்னி நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சது. Because இது காடு இல்லை, அதனால அது காட்டு பன்னியாக தான் இருக்கும் டியூடு. 23வது ஏர்பின் பென் டியூடு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 17 ஏர்பின் கிட்ட இருக்குது டியூடு. சும்மா வேற மாதிரி இருக்கு. வா வா, தம்ஸ்அப் காட்டலாம் பார்த்தேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காமிச்சிட்டேன், கை ஹார்ட் சிக்னல் காமிச்சிட்டேன். டியூடு தேயிலை தோட்டம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. இந்த மாதிரி இருந்தாலும் தேயிலை தோட்டம் தான் நினைக்கிறேன் டியூடு. சூப்பராக இருக்குல்ல? ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எனக்கு இந்த மாதிரி ஃபீல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டியூடு. டியூடு அந்த தேயிலை செடி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் அங்கே போயிட்டு ரீல்ஸு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போயிட்டானுங்க. அப்படியே டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:35 ஆகுது டியூடு. இன்னும் வால்பாறைக்கு எனக்கு தெரிஞ்சு மேபி ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் டியூடு. ஆனால் ரோடு எக்ஸ்பீரியன்ஸு சும்மா வேறு மாதிரி அடிப்பொலி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்னா இந்த ரோடு வெரி மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது இந்த ரோடு. அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாட்டர் ஃபால் ஆகி இங்கே வருதுன்னு நினைக்கிறேன் டியூடு. எனக்கு தெரிஞ்சு மழை சீசன் ஒன்றும் வர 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 மாத்திரம் இன்னும் ஃபோர்ஸாக வரும்னு நினைக்கிறேன். வாவ், சீனரி சும்மா வேறு லெவல் பியூட்டிஃபுல்லாக இருக்குது டியூடு. இன்னும் மேலே போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை வரும்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தாக்கா சூரிய பகவான் வெயில பொழக்கிறாரு. இங்கே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இப்போ டைம் என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேபி 8 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். யார் டியூடு கரெக்டாக 8:01 ஆகுது. இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு போக வேண்டியதான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஏர்பின் பென்ஸ் இருக்குது. அப்படியே நம்ம டாய் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். டியூடு செல்லுலேயும் சார்ஜர் இல்லை, கோபுரோலையும் சார்ஜர் இல்லை. கோபுரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% தான் இருக்குது. இந்த ரைடிங் க்ளவுஸ் எப்படி டியூடு இருக்குது, நல்லா இருக்கா? நம்ம மாப்பிள்ளை எடுத்து போட்டுக்கினேன் நான். அவனுங்க எவனும் போட மாட்டுறானுங்களா? சரி நம்ம போட்டு பார்ப்போம். ஆனால் இது போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதா இருக்குது. சரி டியூடு அப்படியே இங்கேருந்து பறப்போம். டியூடு இங்கேருந்து வால்பாறை வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் சொல்லிட்டு அந்த போர்டில் போட்டிருக்கு. அந்த சீனரி சும்மா வேறு மாதிரி இருக்குது டியூடு. வா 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 டியூடு, இந்த தேயிலை ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் ஆனால் இது உள்ளே போய் இறங்கி ஃபோட்டோ எடுக்க முடியாது, because போகிற வழி எங்கனே தெரியல டியூடு. இது வந்து பார்த்தீங்கன்னா 40வதுல 29 ஏர்பின் பெண்டு டியூடு. ஆறு அடிச்சு அடிக்கணும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் லெவல் ஏர்பென்ஸ் தான் இருக்குது, ஏர்பின் பென்ஸ் தான் இருக்குது. வாவ் டியூடு, எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ அந்த தேயிலையில் இந்த சைடு இருக்கவங்களாம் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியலையே. அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல இருந்தெல்லாம் பறிக்கிறதுக்கு அந்த தேயிலையை. அது எப்படி ஃபஸ்ட்டு பறிப்பாங்கன்னு கூட எனக்கு ஐடியாவே இல்லை டியூடு. டியூடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு தான் டியூடு. சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே, அப்படியே கண்ணில் அப்படியே ஒத்திக்கணும் போல இருக்குல்ல. பட் அழகோட ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கணிக்கவே முடியாது. எப்போ வேணால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதும் பண்ணும், எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா கெட்டதும் பண்ணி விட்டுரும். இன்னும் நம்ம வால்பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் தான் இருக்குது.
ஆனால் நிறைய பைக்கர்ஸ்லாம் வந்துட்டு போயிட்டு தான் டியூடு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குல்ல டியூடு, அந்த மாதிரி ஒரு இடத்துல வீடு கட்டி ஜம்முன்னு பீஸ்ஃபுல்லாக வாழணும் டியூடு, அவ்வளோதான். வாவ் டியூடு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது டியூடு. ஆனால் இந்த வீடியோவில் நான் எத்தனை வாவு செம்ம பியூட்டிஃபுல் எத்தனை தடவை தான் சொல்லியிருப்பேன்னு தெரியல. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க டியூடு. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் இருக்க முடியல, because அவ்வளோ அழகு இங்கே கொட்டி கிடக்குது. சத்தியமாக நேச்சரை விரும்புகிறவங்க அண்டு பைக் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இப்படிலாம் வந்து நினச்சிட்டு இருந்தீங்கன்னா Valparai is the best place தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் லாங் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை. சும்மா எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்பொலி டியூடு, எக்ஸ்பீரியன்ஸு நேச்சரு பீஸ்ஃபுல்லு சும்மா மிரட்டி விட்டுருச்சு என்ன டியூடு. என்னடா ஹில் ஸ்டேஷனில் போயிட்டு 15லாம் யாராவது நினைக்காதீங்க. It's my எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால தான் இப்படி ஏறிட்டுருக்கேன். ஐ மீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா நாளும் நம்ம கண்ட்ரோல் இருக்காது. நம்ம கொஞ்சம் நமக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்குமோ அவ்வளோ தான் அடித்து நவுத்தின வேண்டிய விடு. கான்ஃபிடென்ட் இல்லைன்னா சத்தியமாக ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்குது. என் டூத்லெஸ் பையன் பண்ண பற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவும் இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அப்படி கார்னர் பண்ணிகிட்ருக்கேன். வா வா, சின்ன வாட்டர் ஃபாலில் க்யூட்டாக இருக்குது. டியூடு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம லோ சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 474 500 தோராயமாக வச்சுக்கோங்க. 500 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி வந்துட்டோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் இதுவும் 71 ஆனால் பார்த்தீங்கன்னா வால்பாறை 50 வந்து பார்த்தீங்கன்னா hairpin bend. Low CC bike முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாத்தியமானலாம் கேட்பீங்க. பட்டு நிறைய பேருக்கு தெரியும், பட் சில பேருக்கு தெரியாதுல்ல லோ சிசி பைக்கில் அவ்வளோ தூரம்லாம் போக முடியுமான்னு சொல்லிட்டு. பட் நம்ம கான்ஃபிடென்ட் தான் டியூட். நம்மளால் எப்படி சொல்கிறது, நம்மளால் முடியும்னு நினச்சா அது எதுவாக இருந்தாலும் முடியும் டியூடு. பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, போக முடியும் பட் ஆனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் டைம் ஆகும் அப்படின்னு சொன்னானுங்க. பட் நான் ஒரே ஆர்கியூமெண்ட் டியூடு, ஆர்கியூமெண்ட் பண்ணேன். வந்தால் என்னோடய டூத்லெஸ் பையனில் தான் வருவேன், எல்லாம் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டா. சரிடா வாடா, சரி வண்டி உன் வண்டி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டானுங்க. நான் எனக்கு பயங்கரமான கான்ஃபிடென்ட் டியூடு. நம்ம டூத்லெஸ் பையனை ட்ராவல் பண்ணோம், நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100 சிசிக்கு அபோவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மோட்டோ லாக் பண்ணியிருக்காங்க. அண்டு நிறைய ட்ராவலும் பண்ணியிருக்காங்க. பட் சில பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அவ்வளோ போட்டிருக்க மாட்டாங்க, சில பேர் போட்டிருப்பாங்க. பட் அதான் தெரியாதவங்களுக்கு இருக்குல்ல, இந்த மாதிரி லோ சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் எதுவாக இருந்தாலும் முடியும் டியூடு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டைமு அதுக்கான எஃபர்ட் போட்டால் மட்டும் அது எதுவாக இருந்தாலும் சாத்தியமாயிடும் டியூடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருண் நான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியிலேருந்து 477 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ஹில் ஸ்டேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு சும்மா வேற மாதிரி இருக்குது. ஹில் ஸ்டேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓட்டுட்டு கொஞ்சம் ட்ரைனிங் ஆகுது இப்போ தான். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். லோ சிசி பைக் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணாமல் இருக்காதிங்க. அதை ஒரு காரணமாக சொல்லாதீங்க, அவ்வளோதான். நான் ட்ராவல் பண்ணணும்னு விருப்பமாக இருந்தால் என்கிட்ட லோ சிசி பைக் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓ செம கார்னர் இங்கே. ட்ராவல் பண்ணுறதுக்கு லோ சிசி பைக் தான் உங்ககிட்ட இருக்குது. பட் லோ சிசி பைக்கில் என்னால் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு வந்து மண்டையிலேருந்து தூக்கி போட்டுருங்க, ஓகேவா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேரோட மித்துன்னு சொல்லலாம், சில பேரோட மைண்ட் செட்டு இது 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 இருந்தால் தான் பண்ண முடியும், இது இப்படி தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. பட் ஆனால் எனக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு கொஞ்சம் ஆசையாக இருக்கும் அதுமாதிரி விஷயம்லாம் சொல்கிறவங்களாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ சிசி பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய மித்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் லோ சிசி பைக் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கு டியூடு லோ சிசி பைக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணால் நம்ம உடம்பும் ஒத்துழைக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே 100 கிலோமீட்டர் வந்து ஒன்ஸ் வந்து பிரேக் எடுத்துனேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளானே போட்டுறதுக்காக காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப ஹீட் ஆகிடும் பகல் டைமில், சூரிய வெளிச்சம் அதாவது பார்த்தீங்கன்னா சன் வருது இல்லை, அதனால சரி நைட் டைமில் போட்டால் அப்படியே சில்னஸாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் வாமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வாமாக இருக்கும்ல, ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கக்குள்ளே ஓட்டக்குள்ளே இருட்டில் இருக்க ஓட்டக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் அவ்வளோ ஹீட் ஆகாது. அதுக்கு தான் சொல்கிறேன். எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு டியூடு லோ சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு. இனிமேல் நான் லோ சிசி பைக்கில் ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுடைய சஜஷன் என்ன சொல்லுங்கள் டியூடு. நம்ம 2005 வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டாப் பாக்ஸ் செட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுடைய சஜஷன் என்ன சொல்லுங்கள் டியூடு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் லோ சிசி பைக்கில் ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். பட் என்ன ஒரு விஷயம்னா இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா கிராசிங் இல்லை, ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா கோடு கோடாக லைன் லைனாக இருக்கும். அதில் போக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன டயராக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பயங்கரமாக வாபிள் ஆகுது டியூடு. வாபிளாக வைப்ரண்ட் ஆகுது. அந்த வைப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கட்டி வச்ச பேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவுறுது டியூடு. அதனால் அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இது எல்லா லோ சிசி பைக்லையும் ஸ்பேஸ் பண்ணுற ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர் கொஞ்சம் பெருசாக கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வைப்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணும். பட் ஆனால் லோ சிசி பைக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேனேஜ் பண்ண முடியல. பட் இது என்னால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. நீங்கள் எதனா லோ சிசி பைக்கில் லாங்காக ட்ராவல் பண்ணியிருப்பீங்கல்ல டியூடு, நீங்கள் எதனா சஜஸ்ட் பண்ணுங்க டியூடு. அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக போனாலும் அப்படியே எனக்கு அப்படியே இரிட்டேட் ஆகுது அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன் வந்து அவ்வளோதான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஒரு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 50ல் 60ல் போக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரண்ட் தெரிய மாட்டேங்குது. ஒரு அதே ஸ்பீடு பிரேக்கில் ஸ்லோவாக போனோம்னு வச்சுங்க, ஒரு 30 20 அதே மாதிரி போனால் வைப்ரண்ட் ஆகுது. அப்படி இல்லையா ஸ்பீடாக போனால், அதாவது வந்து 70 80ல் போனால் வைப்ரண்ட் ஆகுது. இதுவே ஒரு 50 60ல் போனால் ஒவ்வொரு இடத்துல வைப்ரண்ட் ஆக மாட்டேங்குது. பட் ஆனால் வைப்ரேஷன் வைப்ரண்ட் சொல்கிறேங்க, அதெல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். வா டியூடு, இம்ம நேரம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ்லாம் இருந்துட்டு இருந்தது. சூரிய பகவான் வந்துட்டேரு. வாவ், வணக்கம் சூரியன். வெயில் ஆனால் இப்படி போட்டு பொழப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. பட் ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனால் இந்த பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாங்காக போகும்னு சொல்லிட்டு தெரில டியூடு. என்னால் எவ்வளோ டைம் டியூரேஷனை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுறேன். பார்ப்போம் டியூடு.
கோப்ரோவில் வர சார்ஜர் இல்லை. நான் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா என் பண்ணிக்கிறேனோ அவ்வளோ எனக்கு நல்லது. ஏன்னா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு தான் எடுக்கிறதா ஐடியா பசங்க சொல்லிட்டு இருந்தானுங்க. பட் ஆனால் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 o'clock தான் ஆகுது. ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹவர்ஸ் இருக்குது. அந்த ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் டைம் ஓட்டுறதுன்னு தெரியல. மொபைல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் இல்லை, கோப்ரோலையும் சார்ஜர் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி டியூட்டி, எல்லாம் இருக்குது தான் பார்த்துப்போம். சரி டியூட்டி, நான் வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்துன்னா என்னோட பேர் தான் சிச்சி. அண்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் எனக்கு வீடியோஸ் போட ரொம்ப மோட்டிவாக இருக்கும் டியூட்டி. அதனால் உங்கள் சப்போர்ட்டை கொஞ்சம் கிள்ளி தராமல் கொஞ்சம் அள்ளி அப்புங்க. அப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணும். அதுவும் லோ சிசி பைக்கில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க டியூடு. வாவ் வாவ் வாவ், இது காட்டு எருமான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எச்சரிக்கை, எப்பா பார்க்குறான்டா எப்பா குறுக்குறுன்னு. டியூடு அட்லாஸ்ட் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறை ரீச் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய கடலாக இருக்குது. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறை ரீச் ஆகிட்டு தான் நினைக்கிறேன் டியூடு. ஆமாம் டியூடு, பேனரில் கடை பேனர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை வால்பாறை தான் போட்டிருக்கு. டியூடு ஃபைனலி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு வந்தாச்சு. வால்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்தாச்சு. ரூமோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேருக்கு, நம்ம 8 பேர் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரூமோட காஸ்ட்டு 2 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000. அண்டு வால்பாறைக்கு வால்பாறை எதுலேருந்து நம்ம பெட்ரோல் பங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா அது பார்ட் 2 வீடியோவாக போட்டுறேன். Because ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரோடு சும்மா வேறு மாதிரி இருந்தது டியூடு. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேசிட்டேன். வரவே சும்மா வேறு மாதிரி இருந்தது நேச்சர்லாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்ட் 2வாக போட்டுறேன். பார்ட் 3 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பிளேஸ்லாம் சரௌண்டிங் பிளேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3யாக போடுறேன். அந்த பார்ட் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்தாச்சு. ரூம் டூர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3ல் போடுறேன். அண்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஒரே ஒரு நைஸ் தோசை மட்டும் தான் சாப்பிட்டேன். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைஸ் தோசையே வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா. டியூடு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு. பட் ஆனால் அவ்வளோ சொல்லிட முடியாது, பட் ஓரளவுக்கு பரவாயில்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டுக்கு ஓரளவுக்கு தெரியும். அண்டு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை செடி, ஓகேவா. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரியல. நம்ம டாய்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அது பார்க் பண்ணியிருக்கேன். சரி டியூடு, இதோட நம்ம விளாக் எண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம சேனல் என்ன புதுசாக வந்து என்னோட பேர் வச்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொஞ்சம் கிள்ளி தராமல் அள்ளி அப்பங்கள். Because எனக்கு வீடியோஸ் போட அப்போ தான் மோட்டிவாக இருக்கும். அண்டு எல்லாம் லாங்காக போகிற மாதிரி தான் மறக்காமல் ஹெல்மெட் போட்டு போயிடுங்க. அப்புறம் பார்ட் 3ல் கண்டிப்பாக பாருங்கள். இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட் ஹவுஸ் அந்த இதெல்லாம் இருக்குல்ல கேம்ஸ்லாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அது எவ்வளோ காஸ்ட் ஆகுது எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அது பார்ட் 3 வீடியோவாக போடுறேன்.